இறை இயேசுவில் அன்பார்ந்த இணையதள தோழமைகளை உங்களை இயேசுவின் இணைய நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகின்றேன் நாம் ஒருவரிட திருவுவெளிய வாசிப்பு திட்டத்தில் இன்றைக்கு நாள் எழுபத்தி ஆறு இன்றைய வாசிப்பதற்கான பகுதி எண்ணிக்கை அதிகாரம் முப்பத்தி ஒன்று இணைச்சட்டம் அதிகாரம் முப்பது திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பதினாறு எண்ணிக்கை அதிகாரம் முப்பத்தி ஒன்று ஆண்டவர் மோசையிடம் இஸ்ரேல் மக்களை முன்னிட்டு மிதியானையரை பழிவாங்கு அதன் பின் நீ உன் மக்களுடன் சேர்க்கப்படுவாய் என்றார் மோசே மக்களிடம் கூறியது ஆண்டவருக்காக மிதியானியரை பழிவாங்குமாறு அவர்களுக்கு எதிராக செல்லும்படி உங்களிடத்திலிருந்த ஆட்களை போருக்கு ஆயத்தப்படுத்துங்கள் இஸ்ரேல் குலங்கள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஆயிரம் பேரை போருக்கு அனுப்ப வேண்டும் அப்படியே இஸ்ரேலின் பல்லாயிரத்தவர்களிலிருந்து குலம் ஒன்றுக்கு ஆயிரம் வீதம் பன்னீர் ஆயிரம் பேர் போரிடுவதற்கு தயார் நிலையில் அனுப்பப்பட்டனர் மோசே ஒவ்வொரு குலத்திலிருந்தும் அந்த ஆயிரம் பேரை குரு இலையாசர் மகன் பினகாசுடன் போருக்கு அனுப்பினார் அவர் திருத்தல துணைக்கலன்களையும் போர் எக்காலங்களையும் கையோடி எடுத்து சென்றார் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடி அவர்கள் மிதியானுக்கு எதிராக போரிட்டு ஆண்கள் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினார் இவ்வாறு வெட்டி வீழ்த்தப்பட்டவர்களை தவிர மிதியான் மன்னர்களையும் அவர்கள் கொன்றனர் மிதியானின் ஐந்து அரசர்கள் ஏலி இரக்கேம் சூர் கூர் ரபா ஆகியோர் அத்துடன் பெகோரின் மகன் பிழையாமையும் அவர்கள் வாளால் வெட்டி வீழ்த்தினர் இஸ்ரேல் மக்கள் மிதியானின் பெண்களையும் அவர்களின் குழந்தைகளையும் சிறைபிடித்தனர் அவர்களுடன் அவர்களின் கால்நடைகள் மந்தைகள் அனைத்தையும் அவர்களின் உடமைகள் அனைத்தையும் கொள்ளை பொருளாக கவர்ந்து கொண்டனர் அவர்கள் குடியிருந்த இடங்களின் அனைத்து நகர்களையும் அவர்களின் அரண்கள் அனைத்தையும் தீக்கிரையாக்கினர் ஆள்களும் கால்நடைகளும் உட்பட அவர்கள் கொள்ளையடித்தவை சூறையாடியவை அனைத்தையும் கொண்டு சென்றனர் பின்பு அவர்கள் சிறை பிடித்தோர் கொள்ளையடித்தவை ஆகியவற்றை எரிகோவுக்கு எதிரே யோர்தானை எடுத்த மோவாபு சமவெளியில் பாளையத்தில் இருந்த மோசே குரு எலையாசர் இஸ்ரேல் கூட்டமைப்பினர் ஆகியோரிடம் கொண்டு சென்றனர் மோசே குரு மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவர்களை சந்திக்கும்படி பாளையத்துக்கு வெளியே வந்தனர் ஆயிரவர் நூற்றுவர் தலைவர்கள் ஆகிய படை தளபதிகள் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்தபோது அவர்கள் மேல் மோசேசனம் கொண்டார் மோசி அவர்களிடம் கூறியது பெண்கள் எல்லாரையும் உயிரோடு விட்டுவிட்டீர்களா பிள்ளையாமின் சொல் கேட்டு இஸ்ரேல் மக்கள் பெகோர் காரியத்தில் ஆண்டவருக்கு எதிராக இழிவாக நடக்க காரணமாயிருந்தவர்கள் இவர்கள் தாமே அதனால்தான் ஆண்டவரின் மக்கள் கூட்டமைப்பினால் கொள்ளை நோய் வந்தது எனவே ஆண் குழந்தைகள் அனைவரையும் இப்போது கொன்றுவிடுங்கள் ஆணுறவு கொண்ட பெண்கள் அனைவரையும் கொன்றுவிடுங்கள் ஆனால் ஆணுறவு கொள்ளாத இளம் பெண்கள் அனைவரையும் உங்களுக்காக உயிருடன் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுள் ஆளை வெட்டி வீழ்த்திய ஒவ்வொருவனும் தீட்டுப்படுத்த தீட்டுப்பட்டதை தொட்டவர்கள் அனைவரும் ஏழு நாட்கள் பாளையத்துக்கு வெளியே தங்கியிருங்கள் உங்களையும் நீங்கள் சிறைப்பிடித்தவர்களையும் மூன்றாம் நாளிலும் ஏழாம் நாளிலும் தூய்மைப்படுத்துங்கள் உடைகள் தோல் பொருட்கள் வெள்ளாட்டு ரோம வேலைப்பாடுகள் மரப்பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும் பின்னர் குரு எலையாசர் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்த வீரர்களை பார்த்து கூறியது ஆண்டவர் மோசிக்கு கட்டளையிட்டருளிய திருச்சட்ட நியமம் இதுவே பொன் வெள்ளி வெண்கலம் இரும்பு தகரம் ஈயம் ஆகிய நெருப்பை தாங்கக்கூடிய அனைத்தையும் நீங்கள் நெருப்பிலே போட்டு எடுக்க வேண்டும் அப்பொழுது அவற்றின் தீட்டு அகலும் ஆ மேலும் அவை தண்ணீராலும் தூய்மையாக்கப்பட வேண்டும் நெருப்பை தாங்க கூடாதது எதுவோ அதை தண்ணீரில் தோய்த்து எடுக்க வேண்டும் ஏழாம் நாளில் உங்கள் உடைகளை துவைத்துக் கொள்ள வேண்டும் அப்பொழுது உங்கள் அகலும் நீங்கள் பாளையத்துக்குள் வரலாம் ஆண்டவர் மோசையிடம் கூறியது ஆட்களிலும் கால்நடைகளிலும் கொள்ளையடிக்கப்பட்டவற்றை நீயும் குரு இளையாசரும் மக்கள் கூட்டமைப்பின் மூதாதையர் வீட்டு தலைவர்களும் கணக்கெடுங்கள் போருக்கு சென்றிருந்த படை வீரருக்கும் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவருக்கும் இடையில் கொள்ளைப் பொருளை பங்கிடுங்கள் போருக்கு சென்றிருந்த படை வீரரிடமிருந்த ஆட்கள் மாடுகள் கழுதைகள் மந்தைகள் ஆகியவற்றில் ஐநூற்றில் ஒன்றை ஆண்டவருக்குரிய பங்காக கொடுங்கள் அவர்களுக்குரிய பாதி பங்கிலிருந்து அதை எடுத்து ஆண்டவருக்கு உயர்த்தி படைக்கும் படையலாக குரு இளையாசரிடம் கொடுக்க வேண்டும் இஸ்ரேல் மக்களுக்குரிய பாதி பங்கான ஆட்கள் காளைகள் கழுதைகள் மந்தைகள் ஆகியவற்றிலிருந்து ஐம்பதுக்கு ஒன்று வீதம் எடுத்து ஆண்டவரின் திருவுரைவிடத்துக்கு பொறுப்பாயிருக்கும் லேவியரிடம் கொடுக்க வேண்டும் மோசையும் குரு இளையாசரும் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே செய்தனர் படை வீரர் சூறையாடிய கொள்ளை பொருளில் மீந்திருந்தவை ஆறு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ஆடுகள் எழுபத்தி ஏறாயிரம் மாடுகள் அறுபத்தோராயிரம் கழுதைகள் ஆட்கள் மொத்தம் முப்பத்தி ஏறாயிரம் பேர் அவர்கள் ஆணுறவு கொண்டிராத பெண்கள் போருக்கு சென்றவர்களுக்குரிய பாதிப்பங்கில் உள்ள ஆடுகளின் தொகை மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு ஆண்டவர் பங்கிலிருந்த ஆடுகள் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து காளைகளின் தொகை முப்பத்து ஆறாயிரம் அவர்கள் ஆண்டவருக்குரிய பங்காக அளித்தவை அறுபத்து மூன்று கழுதுகளின் தொகை முப்பத்தாறாயிரத்து ஐநூறு முப்பதாயிரத்து ஐநூறு அவர்கள் ஆண்டவருக்குரிய பங்காக அளித்தவை அறுபத்து ஒன்று ஆட்கள் தொகை பதினாறாயிரம் அவர்களிலிருந்து ஆண்டவருக்குரிய பங்காக தரப்பெற்றவர்கள் முப்பத்தி பேர் ஆண்டவர் மோசிக்கு கட்டளையிட்டபடியே ஆண்டவருக்குரிய பங்காகிய உயர்த்தி படைக்கும் படையலை மோசே குரு ஆசரிடம் கொடுத்தார் போருக்கு சென்றிருந்த ஆட்களுக்குரியது போக மோசி இஸ்ரேல் மக்களுக்கு பிரித்து கொடுத்த பாதி பங்கு மக்கள் கூட்டமைப்புக்குரிய பாதி பாதிப்பங்கில் ஆடுகள் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு காளைகள் முப்பத்தாறாயிரம் கழுதைகள் முப்பதாயிரத்து ஐநூறு ஆட்கள் பதினாறாயிரம் பேர் ஆண்டவர் மோசிக்கு கட்டளையிட்டபடியே இஸ்ரேல் மக்களுக்குரிய பாதி பங்கிலிருந்து ஆட்களிலும் கால்நடைகளிலும் ஐம்பதுக்கு ஒன்று வீதம் எடுத்து அவற்றை ஆண்டவரின் திருவுருவிடத்துக்கு பொறுப்பாயிருந்த லேவியரிடம் மோசை கொடுத்தார் பின்பு பல்லாயிரத் தலைவர் பல்லாயிரத்தவர் படைத்தளபதிகள் ஆயிரத்தவர் தலைவர்களும் நூற்றுவர் தலைவர்களும் மோசையை அணுகினர் ஆண்டவர் மோசையிடம் உமது அடியார்களாகிய நாங்கள் எங்கள் அதிகாரத்திற்கு உட்பட்ட போர்வீரர் எண்ணியபோது ஒருவரும் குறையவில்லை அத்துடன் ஆண்டவர் முன்னிலையில் எங்களுக்கு கரை செய்வதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் தேடி எடுத்த பொன்னடிகளான காப்பு வகைகள் கடகங்கள் முத்திரை மோதிரங்கள் காது வளையங்கள் குமிழ்மணிகள் ஆகியவற்றை ஆண்டவருக்கு நேர்ச்சியாக கொண்டு வந்துள்ளோம் என்றனர் மோசையும் குரு இளையாசரும் அவர்களிடமிருந்த கைவினைப் பொருட்களான எல்லா பொன் அணிகலன்களையும் பெற்றுக் கொண்டனர் ஆயிரத்தவர் தலைவர்களும் நூற்றுவர் தலைவர்களும் ஆண்டவருக்கு உயர்த்தி படைத்த பொன்னின் நிறை மொத்தம் ஏறக்குறைய இருநூறு கிலோ கிராம் ஒவ்வொரு படைவீரனும் கொள்ளை பொருளை கவர்ந்து கொண்டான் மோசையும் குரு இளையாசரும் ஆயிரத்தவர் நூற்றுவர் தலைவர்களிடமிருந்து பொன்னை பெற்றுக் கொண்டனர் அதை ஆண்டவர் முன் இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு நினைவு சின்னமாக சந்திப்பு கூடாரத்தினுள் கொண்டு வந்தனர் இணை சட்டம் அதிகாரம் முப்பது இவையெல்லாம் நிகழும் போது உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை சிதறடித்துள்ள மக்களினங்களுக்கிடையே வாழ்க்கையில் நான் உனக்கு முன்னே வைத்த ஆசி சாபம் ஆகியவற்றை உன் உள்ளத்தில் சிந்தனை செய் நான் இன்று உனக்கு அளிக்கும் அனைத்து கட்டளைகளின்படி உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா நீயும் உன் பிள்ளைகளும் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவர் குரலுக்கு செவி கொடுத்தால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை அடிமைத்தனத்து நின்று விடுவிப்பார் உன்மேல் இரக்கம் கொண்டு உன்னை அவர் சிதறடித்துள்ள எல்லா நாடுகளிலுமிருந்து மீண்டும் கூட்டி சேர்ப்பார் நீ வானத்தின் வரை துரத்தப்பட்டிருந்தாலும் உன் ஆண்டவர் அங்கிருந்து கடையில் கூட்டி சேர்ப்பார் ஆண்டவர் அங்கிருந்து உன்னை அழைத்து கொண்டு வருவார் உன் கடவுளாகி ஆண்டவர் உன் மூதாதையர் உடமையாக்கி இருந்த நாட்டுக்குள் உன்னை குணர்வார் நீயும் அதை உடமையாக்கி கொள்வாய் உனக்கு நன்மைகள் ஈந்து உன் மூதாதையரை விட உன்னை பெருகு செய்வார் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் உள்ளத்தையும் உன் வழிமரபின் ஆண்டவர் முழு இதயத்தோடும் அன்பு கூறுவாய் அப்போது நீயும் வாழ்வு பெறுவாய் உன் கடவுளாகிய ஆண்டவர் இந்த சாபங்களை எல்லாம் உன் பகைவர் மீது உன் வெறுப்பு உன்னை வெறுப்பவர் மீது உன்னை கொடுமைப்படுத்துவோர் மீதும் வர செய்வார் நீ ஆண்டவரிடம் திரும்பி வா அவரது குரலுக்கு செவிகொடு நான் இன்று உனக்கு கட்டளையிடும் அனைத்தையும் கடைபிடி நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் நீ நிறைவு பெறும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் செய்வார் உனது கருவின் கடி உன் கால்நடைகளின் ஈற்று உனது நிலத்தின் பயன் அனைத்துமே நலம் நலமே அமையுமாறு செய்வார் உன் மூதாதையரில் மகிழ்வு கண்டது போல உன் நன்மையின் பொருட்டு உன் மீது மீண்டும் மகிழ்வார் எனவே உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள அவர் தம் நியமங்களையும் கடைபிடி உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பு ஏனெனில் இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இந்த கட்டளை உனக்கு புரியாததில்லை உன்னிடமிருந்து வெகு தொலையிலும் இல்லை நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் விண்ணகத்துக்கு போய் அதை கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு அது விண்ணில் இல்லை நாம் அதை கேட்டு நிறைவேற்றுமாறு நமக்காக யார் கடல் கடந்து சென்று அதை நம்மிடம் கொண்டு வருவார் என்று நீ சொல்லாதவாறு அது கடல்களுக்கு இல்லை ஆனால் நீ அதை நிறைவேற்றுமாறு வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது இதோ பார் வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன் அது இதுதான் இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு அவரை பின்பற்றி அவரது வழியில் நட அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி அப்போது நீ வாழ்வாய் நீ பழகுவாய் நீ உடமையாய் கொள்ள போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார் ஆனால் உனது உள்ளம் விலகி சென்று நீ செவிகொடாமல் கெட்டலைந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால் கூறுகிறேன் நீ நிச்சயம் அழிந்து போவாய் நீ உரிமையாக்கி யோர்தானை கடந்து சென்றடையும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்காது உன் மேல் என்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாபையும் ஆசையும் சாபத்தை உனக்கு முன் வைக்கிறேன் நீ உன நீயும் உனது வழி தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தெரிந்து கொள் உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு அவரது குரலுக்கு செவி கொடு அவரையே பற்றிக்கொள் ஏனெனில் அவரே உனது வாழ்வு அவரே உன் நீடிய வாழ்வு அதனால் ஆப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபு என்னும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய் திருப்பாடர்கள் அதிகாரம் ஆண்டவர் மீது அன்பு கோருகின்றேன் ஏனெனில் எனக்கு இறங்குமாற நான் எழுப்பிய குரலை அவர் கேட்டருளினார் அவரை நான் மன்றாடிய நாடி அவர் எனக்கு செவி சாய்த்தார் சாவின் கயிறுகள் என்னை பிணித்துக் கொண்டன பாதாளத்தின் துன்பங்கள் என்னை பற்றி கொண்டன துன்பமும் துயரம் என்னை ஆட்கொண்டன நான் ஆண்டவரது பெயரை தொழுதேன் ஆண்டவரே என் உயிரை காத்தருளும் என்று கெஞ்சினேன் ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர் நம் கடவுள் இரக்கம் உள்ளவர் எளிய மனதோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார் நான் தாழ்த்தப்பட்ட எனக்கு மீட்பளித்தார் என் நெஞ்சே நீ மீண்டும் அமைதி ஏனெனில் ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார் என் உயிரை சாவி நின்று விடுவித்தார் என் கண் கலங்காதபடியும் என் கால் இடறாதபடியும் செய்தார் உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமன் வாழ்ந்திடுவேன் மிகவும் துன்புறுகிறேன் என்று சொன்ன போதும் நான் நம்பிக்கையோடு இருந்தேன் எந்த மனிதரையும் நம்பலாகாது என்று என் மனக்கலத்துக்கத்தில் நான் சொன்னேன் ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன் மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன் இதோ ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக பதிப்புக்குரியது ஆண்டவரே நான் உண்மையாகவே உம் ஊழியன் நான் உம் பணியாள் உம் அடியாளின் மகன் என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர் நான் உமக்கு நன்றி செலுத்துவேன் ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன் இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் உமது இல்லத்தின் முற்றங்களில் எரிசலைமின் நடுவில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன் அல்லே லூயா